வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்து கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எல்லாரும் எதிர்பார்க்கப்பட்ட மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் அப்புறம் இடைத்தேர்தல்கள் முடிவுகள் வெளியாகிருக்கு. ரெண்டு எம்பி தொகுதி, அந்த ரெண்டு எம்பி தொகுதி ஒன்று வந்து மும்பையில் congress, மறுபடியும் பார்த்தீங்கன்னா வயநாட்டில் congress, ரெண்டு எம்பி congress. மிக மிக முக்கியமாக பேச வேண்டியது மகாராஷ்டிரா. எல்லாரும் எதிர்பார்த்தது க மகாராஷ்டிராவில் இந்தியா கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ட்டு. இப்படி ஒரு படுதோல்வி அடைய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கும்போது பல பேர் பல பேர் தான் நிறைய பேர் சொல்லி, என்னங்க எல்லா கருத்து கணிப்பும் சொன்னீங்க இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும்னு, கடைசியாக நாங்கள்லாம் சொன்னோம்ல பார்த்தீங்களா bjp ஜெயிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு விஷயம் நமக்கு மட்டும் இந்த சந்தேகத்தை நம்ம கேட்குறோம், சரியாக இருக்கான்னு நீங்கள் பாருங்கள். அதாவது தேர்தல் முடிந்து அடுத்த நாள் வந்து அதானி அவர்களை பற்றிய செய்தி அமெரிக்கா வெளியிடுது, முதல் நாள் சொல்லாமல். தேர்தல் நடக்கிற இருபதாம் தேதிக்கு முதல் நாள் பத்தொம்போதாம் தேதி சுப்ரியா சுலேவும் அங்கே இருக்கக்கூடிய congress தலைவர் பகுகுலா ரெண்டு பேரும் பேசின ஒரு ஆடியோ வருது. அந்த ஆடியோ மிகப்பெரிய அளவில் வைரல் ஆகுது. பெரிய அளவில் பிட்காயினில் மோசடி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் பெரிய பூதாகரமாகுது. சுப்ரியா சுலே வந்து என் வாய்ஸ் இல்லைங்கிறாங்க. அஜித் பவார் வேகமாக ஓடி வந்து என் சகோதரி வாய்ஸ் தான் சொல்கிறாரு. இப்போ அவங்க மேலே ரெண்டு பேர் மேலேயும் யார் அதை வெளியிட்டாங்களோ அவங்க மேலே கிரிமினல் நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிட்டு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க சுப்ரியா சுலே. இப்போ வந்த செய்தி இல்லை இல்லை அது அவங்க டோன் மாதிரி இல்லைங்கிற மாதிரி செய்திகள் வருது. அப்போ தேர்தல் மிஷினரியை கையில் வச்சுட்டு இருக்கக்கூடிய bjp மகாராஷ்டிரா தேர்தலை நாடாளுமன்ற தேர்தலோடு நடத்தாமல், ஹரியானா தேர்தலோடு நடத்தாமல் நாலு மாதம் கேப் விட்டு அங்கே வந்து ஒட்டுமொத்த ஆர்எஸ்எஸ்காரங்களை இறக்கி லடுக்கி பகன் திட்டத்தின் மூலமாக எல்லாருக்கும் பணம் கொடுத்து, இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மராத்வால தனக்கு இருக்கக்கூடிய கோபத்தை எப்படி சரி பண்ணலாங்கிறத பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து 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 பண்ணி கிடைச்ச வெற்றி இது. வந்து bjp யை பாராட்டலாமானா சூப்பராக பாராட்டலாம். ஏன்னா தேர்தல் அரசியலை bjp சூப்பராக பண்ணும். நம்ம தொடர்ந்து சொன்னோம், congress பண்ண தப்பு, உத்தவ் தாக்கரே, சரத்பவார் இவங்க மிக மிக முக்கியமான தப்பு. உத்தவ் தாக்கரேக்கு விதர்பால இவ்வளோ சீட்டு கொடுத்துருக்கூடாது நம்ம ஆரம்பத்திலேருந்தே சொன்னோம். அதுதான் விதர்பால எதிரொலிச்சிருக்கு ஒன்று. இன்னொன்று, பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட மேற்கு மகாராஷ்டிராவில் சரத்பவாருடைய கொடி பறக்கும்னு நினச்சாங்க. இப்படி ஒரு அதிர்ச்சி. முப்பத்தாறு சீட் அவர் ஜெயிச்சிட்டாரு அஜித் பவார். ஒன்றும் இல்லை, நம்ம நம்ம கூட சொன்னால் கூட தப்பாக இருந்திருக்கலாம். எல்லா கருத்து கணிப்பும் அஜித் பவார் அவுட் ஆவான்னாங்க, நம்ம கூட சொல்லலை. ஆர்எஸ்எஸ் சொன்னது இது எக்ஸ்ட்ரா லக்கேஜ் வேணான்னாங்க. அவர் சூப்பர் பர்ஃபார்மன்ஸு. உத்தவ் தாக்கரே எண்பத்தி எண்பத்தி ஆறு தொகுதியில் நின்று ஐம்பத்தஞ்சு ஜெயிக்கிறாரு. அப்போ bjp க்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. அதாவது modi அவர்கள் வந்த பிறகு நடக்கக்கூடிய தேர்தலை பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் ஜெயிக்கிறாங்க, இப்போ வந்து மும்பையில் ஜெயிக்கிறாங்க. அப்படிங்கும்போது bjp யினுடைய எலெக்ஷன் மிஷினரி எவ்வளோ வேகமாக ஒர்க் ஆகுது, அவங்களுடைய ஆதிக்கம் எவ்வளோ இருக்குங்கிறத புரிஞ்சிக்க வேண்டிய எலெக்ஷன். இதனால் சோர்ந்து நிறைய பேர் போகிறாங்க. நம்ம பொறுத்தவரை எலெக்ஷனில் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் இயற்கை தாங்க, அப்படியே போக முடியுமா? இதே மாதிரி நிறைய நடந்திருக்குல்ல. அதனால் அப்படியே அடுத்த அடுத்த நாள் இதனால் சோர்ந்து போய் ஏதாவது போதா? இப்போ ஜார்க்கண்டில் ஒரு வெற்றி கிடைச்சிருக்குது. ஜார்க்கண்டில் என்ன சொன்னாங்க? ஊடுருவக்காரர்கள் ஊடுருவக்காரர்கள் அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல அந்த இடத்துல எந்த இடத்துல இப்போ வந்து இவங்க சொல்லிட்டாங்க, மகாராஷ்டிரா தேர்தல் மிகப்பெரிய செய்தி, நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்னு சஞ்சய் ராகவ் சொல்லிட்டாரு.
ஏக்நாத் ஷிண்டே தலைமையில் உள்ள எம்எல்ஏக்கள் எப்படி ஜெயிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படின்னு இப்போ ஆரம்பிச்சிட்டாங்க பிரச்சனையை. இன்னும் குறிப்பாக சொல்லணும், ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு பிரச்சனையில் முடியும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் பிரச்சனை. இப்போ பிரச்சனை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து இந்த தேர்தலை ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. இது மறுபடியும் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, நீதிமன்றம் போகும், நமக்கு தெரியும். இன்றைக்கி இருக்கக்கூடிய வந்து அரசியலில் வந்து இது வந்து bjp ஈஸியாக தூ தூசி தட்டு போயிட்டே இருக்கும், அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். bjp எதையும் பண்ணி ஜெயிக்கலாங்கிறத நிறைவேற்றிட்டாங்க. ஆனால் மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இன்றைக்கி பழங்குடியினர்கள் மத்தியில் இன்றைக்கி பிஜேபிக்கான அந்த கோஷம், பொது சிவில் சட்டம் நாங்கள் உங்ககிட்ட ஏற்படுத்த மாட்டோம்னு அங்கே போய் சொல்கிறாங்க. எங்கே? ஜார்க்கண்டில். ஆனால் ம மகாராஷ்டிராவில் வேறு மாதிரி சொன்னாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பிஜேபியுடைய தந்திரம் பார்த்தீங்கன்னா, முதல்ல பட்டேங்க தூ கட்டேங்கன்னார் யோகி. பிஜேபிலேருந்து எதிர்ப்பு வந்தோன்னே அதை அப்படியே அமைதியாக விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருப்போம்னு சொல்கிறாரு modi, அதையும் கை விட்டுட்டாங்க. modi இப்போ பிரச்சாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு முடியறதுக்கு முன்னாடியே ஃபாரின் போகிறாரு. ஏன்னா உங்கள் முகத்தை காட்டினா ஓட்டு விழுவாதுங்க, தயவுசெய்து ஃபாரின் போயிருங்கன்னு. இப்படி எல்லா விதமான விஷயங்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா நாங்கள் இந்த வெற்றியை ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. மிகப்பெரிய சதி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இனிமேல் ஒவ்வொன்றாக வெளியில் வரும். தொடர்ந்து ஜார்க்கண்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி, மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் bjp கூட்டணி. இதில் எது யார் ஜெயிச்சது அப்படின்னா bjp தான். ஏன்னா பெரிய ஸ்டேட்டு, இரநூத்தி எண்பத்தெட்டு தொகுதி, இந்தியாவில் பணம் குளிக்கக்கூடிய தொகுதியை மீண்டும் கைப்பற்றி இருக்கிறது. இது உத்தவா ஷிண்டேங்கிற போட்டியில் இன்றைக்கி ஷிண்டே ஜெயித்து விட்டார். அந்த பக்கம் வயசானவர் சரத்பவார், பாவம் இந்த வயசில் ரொம்ப வருத்தமாகுது அவர் நினச்சா நமக்கு. அஜித் பவார் ஜெயிச்சிட்டாரு. இப்போ அந்த இன்னும் இனிமேல் மன உளைச்சல் வந்துடும் இல்லைங்க. சரத்பவார் இருந்தாலும் வயசாகி போச்சு, இனிமேல் வந்து அவங்க கட்சி என்ன ஆகும்னு தெரில. ஏன்னா அவர்கிட்ட இருக்க கடிகார சின்னத்தை இங்கே கொடுத்தாங்க. அதே மாதிரி சிவசேனாட்ட இருந்த வில்லம்பு சின்னத்தை தூக்கி ஷிண்டேட்டை கொடுத்தாங்க. எல்லாம் ஒன் மேன் ஷோ. modi அப்படிங்கிற ஒருவர் இந்த இந்தியாவை எந்த அளவுக்கு சீரழித்து கொண்டு இருக்கிறாருங்கிறது இன்றைக்கி இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஷிண்டே அணியில் இருக்க எல்லா எம்எல்ஏக்களும் எப்படி ஜெயிச்சாங்க ஜெயிச்சாங்கன்னு இவங்க கேட்டதன் விளைவாக இந்த தேர்தலில் மிகப்பெரிய மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய ஒரு சதி. ஏன்னா எல்லா கருத்து கணிப்பும் எல்லா ஊடகங்களும் சொன்னது என்னென்னா ஸ்வீப்பே இல்லை. இப்போ எப்படி வந்து இந்த அளவுக்கு ஏங்க அவங்க வந்து அது பெரும்பான்மையாக நெக் டு நெக் போட்டி இருக்கும்னு நினச்சாங்க. இது என்னமோ ரொம்ப அடி அடித்து தும்சம் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன ஒன்றும் புரியவே இல்லை. இப்போ யாருக்குமே ஒன்றும் புரியல. ஏன்னா இப்போ இது தேர்தல் கருத்து கணிப்பு பிஜே பிஜேபியே bjp மேலிடத்தில் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எல்லாம் வேக வேலை வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறதா தானே. மற்றபடி மறுபடியும் சொல்கிறோம், இன்றைக்கி ஜனநாயகத்தை குழி தோண்டி கா bjp ஏகப்பட்டது புதைத்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு வந்து மகாராஷ்டிரா ஒரு மிகப்பெரிய உதாரணம், மாற்று கருத்தே இல்லை. நம்ம இந்த ஓட்டிங் மிஷினை விடுங்க, முதல் நாள் எப்படிங்க அந்த ஆடியோ வெளியிட்டது, ரெண்டாவது நாள் எப்படிங்க அதானி போட்டாங்க, இதை வச்சே புரிஞ்சுக்கலாம். ஜார்க்கண்டில் இவங்க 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 வந்து ஒரு ஆறுதல் பரிசு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பெரிய மாநிலமாக இருக்கக்கூடிய ஹரியானாவில் bjp இருக்குது, சின்ன மாநிலமாக இருக்கக்கூடிய காஷ்மீரில் வந்து congress ஜெயிச்சது.
ஒரு ஒரு ஆறுதல் பரிசு தான். இவ்வளோத்தையும் மீறி பணம் அதிகாரம் மீறி ஆறுதல் பரிசாக ஜெயிச்சாங்களேன்னு இதுக்காக சோர்ந்து போயிடணும். அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இருக்கும் பாருங்கள். மேற்கு வங்காளத்தில் ஆறு தொகுதி இடைத்தேர்தல், ஆறுலேயும் மம்தா தான். அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்தில் ஒம்பது தொகுதிக்கான இடைத்தேர்தல். இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சில் bjp, நாலில் சமாஜ்வாதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் எல்லாத்துக்கும் வகுப்பு கொடுத்துட்டு அவருக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ஓட்டு தான் வாங்கியிருக்காரு மொத்தமே. அவரெல்லாம் காணாமல் போவார்னு அவரே சொன்னோம். இவருக்கெல்லாம் நூறு கோடி, நா நானூறு கோடி, ஐநூறு கோடிலாம் கொடுத்தாங்க. அதனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் bjp அசுர வலிமையாக இருக்கிறதுங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. மக்களிடம் இல்லை, தேர்தல் அரசியலில் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்த ஒரு விஷயம் நம்ம நினைக்கிறோம். இன்னும் குறிப்பாக சொல்லணும், ஏற்கனவே சொன்னோம், கொங்கன் பகுதியில் ம ச நம்ம ச ஷிண்டே நல்லா பண்ணுவார்றாங்க, அது மறுபடியும் மெய்ப்பிச்சிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், bjp அப்படிங்கிறத தன்னுடைய கூட்டணியை அப்படியே கொண்டு போய் என்னென்ன வேலைலாம் பண்ணி ஜெயிக்க முடியுமோ அது எல்லாத்தையும் பண்ணியிருக்குது. இதுவும் அரசியலில் சகஜம். இது வந்து நிரந்தரம் அப்படின்னு நிறைய பேர் வந்து வெற்றி கிற்றிங்கிறாங்க. நம்மை பொறுத்தவரை அடுத்தடுத்து போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்பிக்கை தான் வாழ்க்கை. நம்பிக்கையோடு இருப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.